அன்பிற்கினிய பக்த கோடிகளே, நம்முடைய வாராகி திருக்கோயில் வருகிற 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த கோயிலிலே கருவறை மூலவர் கோபுரத்திலே அமைந்திருக்கக்கூடிய வராகி அன்னைகள் மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டு வர்ணம் தீட்டப்பட்டுள்ளது. வர்ண வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிலது தேவைப்படுகின்ற காரணத்தினால் பக்த கோடிகள் உங்களாலான உதவியினை பொருளாகவோ பணமாகவோ இந்த எண்ணுக்கு அனுப்பித்து அன்னை மகாவாராகியின் அருளை பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்வதோடு, அனைவரும் கும்பாபிஷேகத்திற்கு வாருங்கள், சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள், 500 ரூபாய் செலுத்தி கலசம் பெற்றுக்கொள்ளுங்கள், வருகிற பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அனைத்தும் இறைவன் செயல், அன்னை வாராகியின் செயல் என்று உணர்ந்து அன்னையோடு ஐக்கியமாகி அன்னையின் அருள் பெறுங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கும்பாபிஷேகம் சிறப்பாக அமைவதற்கு நிதி மிக முக்கியமானது என்று உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. எனவே பக்தர்கள் தயவு செய்து நிதி உதவி அளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரையில் நம்முடைய சேனலில் இணையாதவர்கள் இணையுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.